சிறப்பானவருக்கு சிறப்பாக விழா எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஊத்தங்கரை வாசகர் வட்டத்திற்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், எனக்கு முன்னாடி பேசிய தலைவர்கள் எல்லாம் பல உதாரணங்கள் சொல்லி சொன்னார்கள் ஊத்தங்கரை பெருமையை. அதற்கு மேலும் மெருகூட்டுவதாக ஊத்தங்கரை வாசகர் வட்டம் ஒவ்வொரு மாதத்திலும் இப்படிப்பட்ட ஊத்தங்கரை சேர்ந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு பாராட்டு விழா எடுத்து அதை அன்னார் திரு சந்திரசேகரன் அவருடைய தலைமையிலும் அவர் இடத்திலும் இது நடத்துகிறது என்று சொன்னால், வேறு எங்குமே இந்த அமைப்புகள், வேறு எல்லா இடத்திலும் வாசகர் வட்டங்கள் இருக்கிறது. ஆனால் ஊத்தங்கரை மட்டும் ஊத்தங்கரைக்காக மேலும் ஒரு பெருமை சேர்க்கின்ற அந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மீண்டும் வணக்கத்தை சொல்லி, எனக்கு முன்னாலே பேசிய ஊத்தங்கரையுடைய பேரூராட்சி தலைவர், முன்னாள் தலைவர் திரு சாகுல் அமீது அவர்களும், அதற்கு பிறகு பேசிய இந்நாள் தலைவர் திரு அமானுல்லா அவர்களும் பேசினார்கள். உண்மை, ஊத்தங்கரை மண்ணுக்கென்று ஒரு பெருமை இருக்கிறது. அதை யார் எந்த மண்ணில் அது இருக்காது. இன்றைக்கு ஏற்கனவே பள்ளி நிர்வாகம் மட்டுமல்ல, இந்த ஊத்தங்கரை எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு முன்னாக திரு சாமிநாதன் முதலியார், திரு பாபு சிவகுமார், திரு தண்டி செட்டியார், திரு ஜெய்சீலன், திரு குலாப் சிங் என்ற ஒரு ரமேஷ் சிங்குடைய அப்பா, இப்படிப்பட்ட மூத்தவர்கள் இந்த ஊரை நிர்வகித்தார்கள். அந்த ஊரை நிர்வகிக்கின்ற பொழுது பள்ளியை நிர்வகிக்கிறார்கள். அப்படி நிர்வகிக்கின்ற அந்த காலம் சென்ற தலைவர்கள் எல்லாம் இங்கே ஜாதியை முன்னிலைப்படுத்தவில்லை, மதத்தை முன்னிலைப்படுத்தவில்லை, ஈகோவை முன்னிலைப்படுத்தவில்லை, நீ பெரியவனா நான் பெரியவனா என்பதை முன்னிலைப்படுத்தவில்லை. எனக்கு முன்னாலே பேசிய தலைவர் சொன்னது போல ஊத்தங்கரை என்றால் ஒற்றுமை, யாரும் பெரியவன் அல்ல, யாரும் ஜாதி பார்க்கவில்லை. அந்த வழியிலே வந்ததுனால்தான் இன்றைக்கு ஊத்தங்கரையில் இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் மிக அருமையாக செயல்படுகிறது. அவர்களுக்கு பின்னாடி வந்தவர்கள் அண்ணன் தேவராசன் அவர்கள், அதுக்கு அடுத்த செட்டு திரு சாகுல் அமீது, திரு தேவராசன் அவர்கள் எல்லாம் அதற்கு பிறகு செட்டு அண்ணன் பாபு சிவகுமார் இன்றைக்கு இல்லை. நான் ஒரு மத்திய அரசு ஊழியர், இன்னைக்கு என்ன தபால் துறை ஊழியர் என்று சொன்னார்கள், உண்மை. ஆனால் அந்த ஊத்தங்கரை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே அண்ணன் தேவராசன் அவர்கள் எவ்வளவு காலமாக தலைவராக இருக்கிறாரோ அதே போல பள்ளி வளர்ச்சி குழு தலைவராக என்ன போட்டிருக்காங்க. இது என் பெருமைக்கு சொல்லல. அண்ணன் பாபு சிவகுமார் அவர்கள் எனக்கு அடுத்து செயல்படுறாரு. திரு சாகுல் அகமது அவர்கள் தான் அதை உருவாக்குறாரு. திரு அமானுல்லாவும் திரு பாபு சிவகுமாரும் அரசியல்வாதிகள். ஆனா நான் ஒரு அரசு ஊழியர். நான் தலைவர், செயலாளர் அமானுல்லா, பொருளாளர் பாபு சிவகுமார். அப்ப நான் போய் சொல்றேன் பாபு சிவகுமார் அண்ணன் கிட்ட, அண்ணா நான் ஒரு எம்ப்ளாயி, நீங்க தலைவரா இருங்கன்னு சொல்றேன். அதுக்கு பாபு சிவகுமார் அண்ணன் சொல்றாரு, நம்மள யார் தலைவரா இருந்தா என்ன, நீங்களே இருங்க மணி. அப்படிப்பட்ட பெருந்தன்மை கொண்ட மனிதர்கள் வாழும் ஊர் ஊத்தங்கரை. அதை யாரும் இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியாது. அதே மாதிரிதான் இந்த பள்ளி வளர்ச்சி மட்டுமல்ல, அண்ணன் அவர்கள் திரு சந்திரசேகரன் அவர்கள் என்றைக்கு இங்கே ஊத்தங்கரையிலே ஒரு பள்ளியை தொடங்கினாரோ அன்றையிலிருந்து அதுக்கு முன்ன அண்ணன் இந்த ஊத்தங்கரை வித்யா மந்திரி பள்ளி தொடங்குவதற்கு முன்பு ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் ஊத்தங்கரைக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க. ஏண்டா பண்ணுவாங்கன்னா, தருமபுரி மாவட்டம் பனிஷ்மெண்ட் ஊர் ஊத்தங்கரை, கல்வி அறிவு கம்மியா இருக்கிற ஊர் ஊத்தங்கரை, குடிநீர் பற்றாக்குறை உள்ள ஊர் ஊத்தங்கரை. எனவே தருமபுரி, தேன்கனிக்கோட்டை, அந்த பக்கம் பெரும்பாலை, அங்கிருந்து யாராச்சும் அரசு ஊழியர் ஆசிரியர் தப்பு பண்ணா டிரான்ஸ்பர் போடுற ஊத்தங்கரைக்குன்னு சொல்லுவாங்க, பனிஷ்மெண்ட் ஊருன்னு. ஆனால் அந்த எண்ணத்தை, அந்த நிலையை அண்ணன் திரு சந்திரசேகரன் அவர்கள் இங்கு ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கி அந்த கல்வி நிலையம் ஊத்தங்கரைக்கே பெயர் எடுத்து கொடுத்த பிறகு இன்றைக்கு ஊத்தங்கரைக்கு பல அதிகாரிகள் வாரிங்களா டிரான்ஸ்பர் கேட்டு வர நிலைமை அண்ணன் திரு சந்திரசேகரன் அவர்கள் ஏற்படுத்தினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன் அவருக்கு பெருமைக்கு சொல்லவில்லை, ஊத்தங்கருடைய மண் அப்படி, ஊத்தங்கருடைய இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அருமையாக சொன்னார் அண்ணன் பாபு இது திரு அமானுல்லா அவர்கள். அண்ணன் pazhaprabuடைய அப்பா முதல் முதல்ல ஒரு மெடிக்கல் ஸ்டோர் ஊத்தங்கல்ல ரொம்ப அருமையான மெடிக்கல் ஸ்டோர் வச்சவர். அவருதான் எங்க ஊர்ல அம்பேத்கர் இருக்கிறவங்களுக்கு வேலையே தரமாட்டாங்க யாரும் அன்றைய காலகட்டம். ஆனால் திரு பழப்பிரபுடைய அப்பா திரு பழனியப்பன் அவர்கள் எங்க ஊரை சேர்ந்தவர்களுக்கு முதல் முதலாக அவர் கடையிலே வேலை கொடுத்தார்கள். அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான் அந்த நேரத்துல. அப்படி ஒவ்வொருவரும் பழைய தலைவர்கள் எல்லாம் ஊத்தங்களுடைய வளர்ச்சியிலே, ஊத்தங்களுடைய வளர்ச்சிக்காக, ஊத்தங்கரை முன்னேற்றத்துக்காக தேர்தல் வந்தால் மட்டும்தான் இங்கே நம்மளுடைய தலைவர்கள் அந்த மேடையிலே, அதுவும் தேர்தலுக்கு மட்டும் பேசுவார்கள். மற்ற நேரத்தில் தேர்தல் அரசியலே பேசாமல் ஒற்றுமையா இருப்பார்கள். அதே போல அண்ணன் கேவிக்கு அவர்களை சொன்னார்கள். உண்மை, அவரை பார்த்து நான் மேடை பேசி கத்துக்கினவன், அவரை பார்த்து நம்ம எல்லாம் அரசியல் எப்படி வரணும்னு நினைச்சுவேன், அவரை பார்த்து ஊத்தங்கரை நடக்கும்னு நினைச்சுவேன். அப்படி அவருக்கென்று ஒரு மரியாதை. இப்படி அண்ணா திமுக, திமுக இந்த இரு கட்சிகள் தான் மாறி மாறி ஆண்டு கொண்டிருந்தாலும் ஊத்தங்கரையை பொறுத்தவரையில் 35 ஆண்டு காலமாக அண்ணன் தேவராசன் இருக்கிறார் என்று சொன்னால் இங்கே அந்த ஒற்றுமை இருப்பதனால்தான். இந்த ஒற்றுமை யாரும் குலைக்க முடியாது. இதற்கு பிறகு வேற சந்ததிகளும் குலைக்கவே முடியாது. அண்ணன் தேவராசன் அவர்களும் அவரோடு நான் இங்கே பொறுப்பிலே இருந்து பணி செய்கிறேன். கோபமே படமாட்டார். ஒரு பெற்றோர் சங்க தலைவர் கோபமே படமாட்டார். நாங்க கோவப்படுவோம், அவர் கீழே பணியாற்ற நாங்க கோவப்படுவோம், ஆனா அவரு கோவப்பட மாட்டார். அதே போல எந்த ஒரு விஷயமானாலும் எங்களை கலந்து சொல்லுவோம். அண்ணன் எனக்கு முன்னாடி பேசிய அருமை HM ஹெட்மாஸ்டர் ராஜேந்திரன் அவர்கள் நமது பள்ளியை மிக சிறப்பாக செய்தார். உதாரணத்துக்கு சிதம்பரம் வஉசியினர் சிலை அவர்தான் செய்தார், காந்தி சிலை அவர்தான் அமைத்தார். அவருடைய ஆலோசனை பேரில், அண்ணன் தேவராசனுடைய ஆலோசனை பேரில். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், சரியான நபருக்கு இங்கு பாராட்டு தெரிவிக்கிறோம். அதற்கு சில உதாரணங்களை சொல்லியாக வேண்டும். இந்த ஊத்தங்கரை மேல்நிலை பள்ளியிலே அது பெண்களானாலும் ஆண்களானாலும் இரு பள்ளியுடைய தலைவர்கள் ஒற்றுமை சேர்ந்து அதிமுக பீரியடு என்றால் அதற்குரிய தலைவர்கள், அப்போ திமுக தலைவர்கள் கரவேசி கட்டாத காலில் போவாங்க. அதே மாதிரி திமுக ஆட்சி என்றால் அதிமுக தலைவர்கள் அவரோடு இணைந்து பல பில்டிங்கை நம்ம ஊரில் இன்றைக்கு சிறப்பாக பள்ளியில் இருக்குது என்று சொன்னால் இருபால் ஆசிரியர்கள் பெற்றோர் சங்க தலைவர்கள் அண்ணன் சாமிநாதன் அண்ணன் அவர்களும் அண்ணன் தேவராசன் அவர்களும் கடுமையான உழைப்பு இந்த பள்ளியுடைய வளர்ச்சி. அதற்கு பிறகு திரு பாபு சிவகுமார், திரு சாகுல் போன்றவர்களும், திரு அமானுல்லா போன்றவர்களெல்லாம் அதற்கு பிறகு இப்படி ஒவ்வொன்றையும் ஊத்தங்கரையிலே இன்றைக்கு இந்த ஒற்றுமை ஒரு கட்டமைப்பு உருவாகி இருக்குது என்று சொன்னால் இவர்களுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லாக வேண்டும் என்று சொல்லி ஒரு நல்ல விழா தொடர்ந்து ஊத்தங்கரை வாசகர் வட்டமானது இதை செயல்படுத்த வேண்டும். அதற்கு நமது ஊத்தங்கரை பகுதியில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் கட்சிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவோம் என்பதை கூறி நல்லதொரு வாய்ப்பை தந்த எனக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.